ஐயையையையைய, என்ன இவளுக மனுஷ மக்களை பார்த்து ஏறாளுகளா? எரும மாடு கணக்கா உரசிக்கிட்டு ஏறாளுக. ஆமாக்கா, இதெல்லாம் தெரிந்தாலே சொன்னாங்கக்கா. என்னதான் ஒருத்த விட்டு ஒருத்தர் பின்னாடி நின்றுதான் ஏறினே, அதுக்குள்ள என்னதான் அமக்கலம் தெரியலையே இவளுக்கெல்லாம். இங்க பத்தியாக்கா, எல்லா சீட்டையும் சணல் ஒரு சீட்டை புடிச்சுக்கிட்டு மத்ததெல்லாம் எப்படி ஃப்ரீயா கிடக்குன்னு இப்படி பண்றாளுங்களே. ஏன் சேர்ந்து இந்த உட்காந்து? சரி மரி வனராசா, இங்க பாருங்க, ஒரு சீட்டை பார்த்து பார்த்து ஏறி உட்காரும்படி. வயிற்று பிள்ளைக்காரி அது வேற மேலும் தாவமா இருக்கு, பரோட்டெல்லாம் போடுவாங்க. மெதுவா மெதுவா அந்த கம்பியை புடிச்சிட்டு போய் உட்காரும்படி. சப்பாடா எட்டியா தா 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 இடுப்பு போட்டு வளைக்குதுக்கா. ஏக்கா எனக்கா நீ நிக்கிற? அந்த பக்கம் உட்காருவியா? இந்த அக்கா எங்கிட்ட இறங்குறாங்க பண்றாங்கன்னு தெரியலையே. ஏக்கா ஏக்கா, நீங்க அடுத்த ஸ்டாப்ல எங்கிட்ட இறங்குவீங்களா? என்ன கேக்குற பதிலே சொல்லுது இல்லையே. பதில் சொல்ல கூட அம்புடி சலிப்பு. வந்து உட்காந்தவனே ஃப்ரீயா உட்காந்து வந்தாங்கல்ல, நம்ம உட்காந்தவனே கஷ்டமா இருக்குதா? அப்படியே முன்ன வேற அப்படிக்கு உட்காந்துக்கிட்டு இருக்குது. நீ உட்காந்து காத்தா, நாங்க தள்ளி உட்காந்துக்கிறேன். கேக்குறது கூட பதில் சொல்ல அம்புடி கஷ்டமா? ஏக்கா, நீ ஏன் நின்னுகிட்டு இருக்க? நீ எங்கிட்ட போய் அடிச்சு அடிச்சு விழுந்துற போறக்கா? அந்த பாரு நெட்டவள்ளி உட்காந்துட்டா. நீ இந்தா அப்படி பார்த்து போய் உட்காருக்கா. எனக்கு ஒண்ணும் இல்லடி. நான் என்ன ரெண்டு ஸ்டாப் தானே, இறங்கி புருவ சத்தம் தானே, நின்னுகிட்டு வர்றேன். இந்த கம்பியை பிடிச்சிக்கிறேன், எனக்கு ஒண்ணும் இல்ல. நெட்டு எரும மாடு, எப்படி பப்ளிக் பிளேஸ்ல எப்படி நடந்துக்கிறன்னு கூட விவஸ்தை இல்ல. உன் வீட்டுல அடுப்பாங்கடை நினைச்சியோ இப்படி சிரிக்கிறா? கிடந்து கொ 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 கொன்னு மூஞ்சி மொகர கட்டி. ஏன்டி சிரிச்ச? எதுக்கு சிரிக்கிற?
இல்ல இல்ல இல்ல, எப்போது ஏறணும்னு சணல் சீட்டுக்கு படே பதறடிச்சு ஓடி போய் உட்காருவிய தள்ளி விட்டுப்புட்டு. இன்னைக்கு உன் மூஞ்சி பார்த்தோம்னா ஊருன்னு இருக்கா. அக்கா வேற என்ன வடிவேலு வடிவேலு மாதிரி அப்படியே ஸ்ட்ராங்கா நிக்கணும் நினப்புல நிக்குது. அடிச்சடிச்சு எங்கிட்ட முன்னாடி பல்ட்டி அடிச்சு விழுந்துருமோன்னு நினைச்சேன், சிரிச்சேன்.
இருக்கு இருக்கு முடியும். எக்கா எக்கோ, இந்த எரும மாடு கருணாக்குக்கா, நீ பேசாம போய் உட்காந்துரு, அதான் உனக்கு மரியாதை. அவ சொன்ன மாதிரி போய் அடிச்சு அடிச்சு முன்னாடி விழுந்து அப்புறம் டிரைவர் கடையில கட்டி பிடிச்சி உருண்டுற போற, பாத்துக்க. போய் உட்காருக்கா சும்மா. இவன் பயில்வான் கணக்கா தான் இவங்க நிக்கிறாங்க.
வடக்கு போட்டி வடக்கு போட்டில இறங்கு இறங்கு இறங்கு.
ஆத்தாடியோ, ஆத்தா, எப்பா யாப்பா தம்பி, இந்த படியவே சத்த சின்னதா வைக்கப்படாது. ஏறி இறங்கி போறதுக்குள்ள முட்டிக்கால் உடைஞ்சு போயிருது போலயே.
ஏன் ஆத்தாதோ, எதுவா இருந்தாலும் உள்ள வந்து பேசுங்க. என்ன படிக்கட்டுல நின்றுட்டு பேச்சு? அப்புறம் டிக்கெட் எடுக்காமலே டிக்கெட் வாங்கிட்டு போய் சேர நிலைமை வந்து போறோம். இங்கிட்டு வந்து உள்ள பேசாத்தா.
என்னடிலா பாப்பா படிச்சிருக்கீங்களா? எங்க எப்படி கூட்டம் கிளம்பிட்டியே? காட்ட போய் பார்த்தா சந்தைக்கு கிளம்புன மாதிரி இருக்குது. சந்தைக்கு கிளம்பிட்டீங்களாக்க? ஏ கிழவி, அது என்ன வந்தவன பாப்பா படிச்சிருக்கியே? ஏன் வேற வார்த்தை இல்லையா உங்களுக்கு? ஏன் பாப்பா பட்டு இளம் சிட்டுகள், பாப்பா பட்டு இலசுகள், அழகிகள், பொன்னிகள், அப்படி சொல்லக்கூடாதா? வார்த்தை விடுறாங்களே வார்த்தை. அடி ஆமடே, அதோ வயசான ஆத்தா ஏதோ சொல்லுதே, சொல்லிட்டு போதே. அதுக்கு என்ன அவளுக்கு? என்ன கண்ணி வேற விடு விடு விடுன்னு இந்த கிழவிக்கு எப்போதும் இதே வேலையா போச்சுக்கா. எங்க பார்த்தாலும் இடம் எந்த இடம் இங்க எல்லாம் இல்ல. பஸ்ல எல்லாம் அப்படி சொல்லலாமா? எப்ப பார்த்தாலும் இப்படி சொல்லுது. எனக்காவது இது நல்லா வாங்கிட்டு வந்தாக்கா சரி வரும். பெரிய இது நினப்பு உங்களுக்கெல்லாம். ஆமா கிழவி, ஆமா, சந்தைக்கு தான் போறோம். நீ எங்க போயிட்டு வர? ரொம்ப தாண்டி சலிச்சுக்கிறிய சலிச்சுக்கிறிய. ஏன் வயசு கோமையெல்லாம் அப்படி சொல்லப்படாதா? நாங்க சொன்னா ரொம்பவே கோவம் பார்த்துக்கிட்டு வருது. நானா சும்மா இந்த பக்கத்து ஊர்ல ஒரு சோழி இருக்குது, அந்த சோழியை முடிச்சுட்டு அப்படியே திரும்ப இந்த பஸ்லயே வந்துடலாம்னு போயிட்டு இருக்கேன். சோழியா? என்ன ஆத்தா, நீ ஏறினோட ஏதோ நாத்தமா கெட்ட நாத்தம் அடிக்குது. என்னது கூடையில வச்சிருக்க? ஆட்டு புளிக்க, ஆட்டு புளிக்க தூக்கிட்டு எங்க போயிட்டு வர கிழவி? ஆட்டு புளிய தூக்கிட்டு எங்க போற? அடிக்க முடியும் அடிக்க முடியும் கெட்ட நாத்தம் அடிக்கும். நம்ம மாட மாளிகையில தரையில கால் படாம வாழறோம்ல, சாணி ஆடு பிடிக்கலாம் உங்களுக்கு நாத்தமா தாண்டி இருக்கும், இருக்காது? ஆமா, நான் பக்கத்து ஊர்ல என் வய ஒண்ணு கிடக்கல, அப்படியே அந்த பஸ்ல ஏறி கொட்டிப்புட்டு இந்த பஸ் திரும்பும்ல, அதுல அப்படியே ஓடியாந்துடலாம்னு தூக்கிட்டு போறேன். அட கொக்கா மக்கா, பக்கத்து வயலுக்கு பஸ்ல ஆட்டு புளிய தூக்கிட்டு வந்து கொட்டிப்புட்டு அதே பஸ்ல திரும்பி போறிய. உலகம் எப்படி முன்னேறி இருக்கு. அரசாங்கம் பஸ் விட்டது நல்லதா போச்சா? ஏத்தா குறுக்கால 4 வயல நம்ம ஊர்ல இருந்து அப்படி வைக்க வைக்க நடந்து போனா ஓடி கொட்டிப்புட்டு ஓடியாந்துடலாம். இப்ப பஸ்ல சாண்டு புளிக்க தூக்கிட்டு போய் கொட்டிட்டு வர அளவுக்கு முன்னேற்றம். பரவாயில்லையே, நல்லாத்தே விவரமான ஆளா இருக்கியே. கவர்மெண்ட் காசு வாங்காம பஸ் விட்டதுக்கு நல்லாதான் உதவுதோ நம்மளுக்கெல்லாம். நடக்கட்டும் நடக்கட்டும். ஆமா முடியா, ஆமால்ல, நல்ல வசதியா இருக்கு இந்த பஸ் போறது. இன்னைக்காவது இந்த சந்தைக்கடை இருக்கவும் கூட 4 பேர் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இல்லாட்டி ஃப்ரீயா தாண்டி இருக்கும். பரியாவே நான் மட்டும்தான் போயிட்டு கொட்டி போட்டு வருவேன். என்ன யாரும் ஆளுகள் போறாங்களா? யாரும் ஒருத்தலும் போக மாட்டாங்க. இந்த நம்ம 10 குட்டியே தான் அவளோட வயக்கடக்கு தாண்டிட்டு போவாளே உறங்குறோம்ல, அது தெரியாதாக்க அவளை பார்த்துதான் நானே தூக்கிட்டு போறது.
எக்கா, அப்ப ஊருக்குள்ள ஒவ்வொரு வருஷத்தையும் ஆரம்பிச்சு விடுறது நீ தான் சொல்லு. கெட் ஆஃப் the department. சும்மா பத்தியா எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஆள் எப்படி நிக்குது, மூஞ்சி வச்சுட்டு நிக்குது பத்தியலா? ஒண்ணுமே தெரியாத பச்சை பிள்ளை மாதிரி. அன்னைக்கு வரும்போது என்ன சாணி நாத்தம் சாணி நாத்தம் சாணி நாத்தம் கத்தும் போது பேசாம கப்பு சுப்புன்னு வந்துவிட்டு நீ தான் அப்ப தூக்கிட்டு வந்திருக்க. நல்ல ஆளுக்கா, ஏதாவது ஆரம்பிச்சு விட்டு போடுற.
அடங்கக்கா, அப்பச்ச வெள்ளச்சாக்குல கட்டி கொண்டு போறேன், வெள்ளச்சாக்குல கட்டி போய் கொண்டு போறேன், கோதுமை அரைக்க போறேன், மல்லி அரைக்க போறேன், மிளகா அரைக்க போறேன்னு சும்மா தூக்கி தூக்கிட்டு ஏறினது ஆட்டு பிடிக்க இருந்தானா? என்னக்கா நீ? ஏ ஆத்தோ, ஏ ஆத்தா, இவளுக்குலாம் இது சொல்லணும் தேவையா? சும்மா சொல்லிட்டு ஏதாவது கிளப்பி விடுற. இவளு அதே புடிச்சு போடுவாளுங்க, அப்புறம் புடிச்சிக்கிட்டு அதே நொண்டி நொங்க எடுப்பாளுங்க. சும்மா இரு ஆத்தா நீ. எல்லாத்தையும் பண்ண கத்து கொடுத்து போறது. அப்புறம் ஏன் ஆத்தா வாய மூடு வாய மூடுனா? எக்க நீ லேசு படவில்லக்கா, நீ லேசு படவில்ல போ.
அக்கா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஓவர்க்கா, இதெல்லாம் டூ மச் பாத்துக்க. என்னதான் ஓசி பஸ்ஸா இருந்தாலும் இப்படியா இப்படியா நாஸ்தி பண்ணி அக்கபர் பண்ணிக்கிட்டு இருப்பிய. சாணியே அதை இதையும் கண்டது கழியது லொட்டு லொஸ்க்கு இதெல்லாம் தூக்கிட்டு போதான் உங்களுக்கு விட்டுருக்காங்களோ. ரொம்ப அநியாயம் பண்றீங்கக்கா, ரொம்ப நாத்தம் பிடிச்சி நாய் போக விடுறிய பசலாம். ஏ கண்டக்டரே இதெல்லாம் கேட்க முடியல, நீங்க இதுங்க பண்ற அக்கபரெல்லாம் கேட்க முடியல. என்ன அலப்பறை பண்றாளுங்க இவளுகெல்லாம்.
ஏமா நீ வேற, நான் இதுல கேள்வி கேட்டதுக்கு அது என்ன என்ன சொல்லுது தெரியுமா? ஒழுங்கு ஆட்டுப்புழுக்க விடுறியா இல்ல எல்லாட்டையும் கூட்டு வந்து பஸ்ஸுக்குள்ளேயே ஆட்டுப்புழுக்க போட விடான்னு கேக்குதுங்க. இதுல வச்சு நான் என்ன பண்றது என்ன பண்றதுன்னு கேக்குறேன்.
இந்த கிழவியெல்லாம் இப்படி கேக்குதுங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏ பத்தாக்கோ பாத்தியா, நீ இழுத்து விட்டது எங்கெங்கெல்லாம் வந்து நிக்குது. இந்த கிழவியெல்லாம் இப்படி வாங்கி பேசுதுன்னு பாவம் பைத்தியார மாதிரி சொல்றாரு. பாவம் இல்ல பாவரு. அட அச்சச்சு பண்ணிதான் இருக்கணும். கிராமம்னா அப்புறம் அப்படித்தான் இருக்கு. அப்புறம் எதுக்கு விடுறது நம்மளுக்கு? எப்ப பார்த்தாலும் மேக்கப் போட்டுக்கிட்டு சேலையும் சட்டையும் கட்டிட்டு புது சேலை கட்டிக்கிட்டே போக முடியுமா? நம்ம வந்து சந்தை கடைக்கு போவோம், அப்புறம் நம்ம வயக்காடு அடிக்கிற வேலை தானே இருக்கு. பக்கத்துல பஸ் போதே ஏறி போய் கொடிட்டு விளையாந்துருவோம்னு. அதுக்கு என்ன பேச்சா? இப்படி நான் தெரிஞ்சிச்சா போட்டு போல தூக்கிட்டு போட்டு போல கொட்டிட்டு வந்து போடுவேன். இந்த ஆத்தா பண்ண வேலை எல்லாத்தையும் காட்டி கொடுத்துரும் போலயே. என்ன செம்பா குடிக்கா போன் பண்ற? ஹலோ, ஏ செம்பா, என்னடி? என்ன அந்த சீட்டுக்காரங்களா? இருந்தா கட்டுவேன், இருந்தா கட்டுவேன், நான் வந்து தரேன் காசு. நான் சந்தை வரைக்கும் வந்தேன். ஆமா ஆமாடியோ, சந்தைக்கு தான் வந்தேன். ஏன் அந்த ஆள் வரது இதெல்லாம் சொல்லிட்டு வரக்கூடாது? இப்படி திருத்து வந்து விட்டாரு. என்னமா அப்பதான் நாளைக்கு தான் இருக்கே தேதி, அதுக்குள்ள என்னமா அவருக்கு அவசரம்? சரிபடி சரிபடி, சரி இருந்தா காசை கட்டி போடு, நான் வந்து வந்து தரேன். அடி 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 செம்பா வச்சிடாதடி, அடி செம்பா. எந்த ஆடு அந்த ஆட்டுக்குட்டி இருக்கும், அதை அப்படி தண்ணியை வச்சு அவுத்து விட்டு போற முடி. நான் வரது செத்த நேரம் ஆகும் போல. வா, வெயில வெயில கிடந்துற போது அவுத்து விட்டு போறியா? ஆ ஆ ஆ ஆ, சரி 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 முடி சரி முடி. ஆ சரி ஆ ஆமா ஆமா ஆமா. எக்கா என்னாச்சு? போன்ல நல்லா தானே பேசுனேன், அப்புறம் ஏன் மூஞ்சி இப்படி மாறுது? ஆமாடி, அப்புறம் என்னன்னு கேக்குறேன். சந்தைக்கு போறோம் தெரிஞ்சுட்டா வீட்டுல சொகுசா உட்காந்துக்கிறது. என்ன பண்றாங்க? வெட்டி முறிக்கிறாங்களா? சும்மா வேற இருக்காங்க. தக்காளி ஒரு கிலோ வாங்கிட்டு வருவான், வெங்காயம் ஒரு கிலோ வாங்கிட்டு வருவான். இப்படி ஆள் கொண்டு சொன்னா அப்புறம் நம்ம சாமான் வாங்கிட்டு வர்றது. அவ சொல்லுவா இவ சொல்லுவான்னு நம்ம காசு என்ன கூட கொண்டு வரோம். அவளே வீட்டுல இருந்துக்கிட்டு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு இப்படி பண்ணி தொலைகிறாளுங்க. தூக்கிட்டு போறது யாரு இங்க இருந்து சுமந்துக்கிட்டு லொங்கு லொங்கு லொங்குன்னு. ஆமாக்கோ, இந்த செம்பகத்துக்கு இதே பொழப்பா போச்சு. வாரம் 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 யார்கிட்டயாவது தக்காளி வாங்கிட்டு வா, வெங்காயம் வாங்கிட்டு வான்னு. அக்கா அவ காயெல்லாம் வாங்குவாளா இல்லையாக்கா? என்ன மனுஷி அவ? தக்காளி வெங்காயம் இருந்தா எதையோ குழம்பு கலக்கி போட்டு போவாள. ஆனா வர மீன் கீனு எதையும் இப்ப பொடி மீனை வாங்கி போட்டு குழம்பு கலக்கி போடுவான். இப்படித்தான் ஓட்டுறா. மாசத்துக்கு ஒரு தடவை கூட போக மாட்டேங்கிறாளே. இப்படி அவங்களுக்கு வச்சால் மாதிரி யாராவது ஒருத்தன் வாங்கி கொடுக்கணும். யாரையாவது இப்படி கண்ணு கொத்தி பாம்பா பாத்துக்கிட்டு இருக்கிறது. அவ போறாளா இவ போறாளான்னு அதை வீட்டுக்கிட்டலாம் சொல்றது இல்ல. போனதுக்கு அப்புறம் போன் அடிக்கிறது. இது நல்ல கதையா இருக்கு. செம்பத்துக்கு இதே ஒரு புத்தி எப்போதும்.
இந்த உன்ட்டெல்லாம் சொன்னா என்னால முடியாது, தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துருவேன். அவன் ஆளு பார்த்து சொல்றா பத்தியா என்கிட்ட, நான் மாட்டேன் என்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணி தொலைகிறது? நம்ம வாய் டக்கட்டையேன்னு வர மாட்டேங்குது இல்லையே. வாங்க முடியாது, கொள்ள முடியாது, தூக்க முடியாது, காசு இல்லைன்னு வாய் வருது இல்லையே. அதுதான் இப்படி மழையை அரைக்கிறாளுங்க. எப்ப பார்த்தாலும் அது என்னகிட்ட தாண்டி சொல்றதாவ இதுவே வேலையை வச்சுக்கிட்டு இருக்கா. சும்மா இன்னைக்கு சீட்டுக்காரனே வந்திருக்க மாட்டேன் அதை சொல்றோம்னு சொல்லிட்டு சும்மா போன் அடிக்கிறது, அடிச்சுட்டு அந்த சாக்குல சொல்றது. என்ன விவரமா பழைக்கிறாளுங்க.
சந்தைப்பட்டெல்லாம் வந்துச்சு, இறங்க இறங்க இறங்க.
ஐயா, அதுக்குள்ளேமா சந்தை வந்துருச்சு. அடி அடி, எங்க விழுது ஆளக்கானா? அட சந்தை வந்தவனே எடுத்து ஓடி இறங்கி விட்டாளுங்களே. இந்த கட்டப்பையெல்லாம் வச்சுட்டு போறாளுங்க. அவளுக்கு இவளுக்கு என்ன இப்படி இருக்காளுங்க? அக்கா இறங்கணுமே, பையையே எடுக்கணுமேனு கொஞ்சம் இது இருக்கா? அட இருங்கபடி, பையன் இருங்க, நானும் போட்டுட்டு வர்றேன். எப்படி சாமான வாங்கி தூக்கிட்டு போவீங்கன்னு பாப்போம். அடியே இவளெல்லாம் என்ன வந்தவன ஒரு மனுஷன் வரமா கொள்ளணுமா பையெல்லாம் பாக்குறது இல்ல. என்னமோ குதிச்சு அடிச்சுலாம் ஓடியாறாங்க. சந்தைக்கு தானே வந்தீங்க, ஏதோ சுத்தி பார்க்க சுற்றுலா வந்தீங்களா? அடிச்சு விடாதக்கா, அடிச்சு விடாதக்கா. எங்கக்கா எங்க பையன் எடுக்க விட்டாளுங்க. பையன் எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் அப்படியே நெரிசு பின்னாடி தள்ளி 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 கீழே தள்ளி படியில இறக்கி விட்டு விட்டாளுங்களே. நாங்க எங்க இறங்கணும்? இந்த கூட்டத்துல இருக்காளுங்களே ஒரு பொண்ணுங்க, அவளுக்கு தள்ளி இறக்கி விட்டு விட்டாளுங்கக்கா. நீ என்ன அப்படியே நடுவுல போய் நின்னுக்கிற, நடுக்காட்டுல நின்றது மாதிரி அப்படியே நின்னுக்கிற. ஓரம் வந்தவங்களுக்கு தெரியும், நாங்க வந்தோம் சொல்றேன். அடிக்காதக்கா, நான் வரலன்னு சொல்றேன்ல, நான் இறங்குறேக்கா.
எக்கா நாங்க உன்னை விட்டுட்டு வருவோமா சொல்லு? சும்மா உனக்கெல்லாம் இப்பெல்லாம் அடிக்கடி மூக்குக்கு மேல கோவம் வந்து பாத்துக்க. இந்த ஊருக்கரையில எப்படி விவரமா இருக்காளுங்க, பஸ் நின்று அடிச்சு பிடிச்சி தள்ளிட்டு வந்து இறங்குறாளுங்க. நீ என்ன நானு பேனு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. உனக்கெல்லாம் ஒண்ணுமே வெளி உலகமே தெரியலக்கா. நாலு இடத்துக்கு வரணும் போகணும், அப்பதான் எப்படி எப்படிலாம் நடந்துக்கிறாங்கன்னு உனக்கு தெரியும். எப்ப பார்த்தாலும் அந்த நாலு சோத்துக்குள்ளையும் அந்த வீட்டுக்குள்ளையும் மேம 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 அப்படியே மாமா பின்னாடியே கொடுத்து பிடிச்சிட்டு இருந்தா உனக்கு எப்படிக்கா தெரியும்? மாமாவை தான் தெரியும் உனக்கு, வேற என்ன தெரியுது? ஒரு இளவும் தெரியுது இல்ல, வெளி உலகமே தெரியுது இல்ல. இப்படியே பஸ்ல வேடிக்கை பார்த்துக்கிட்டே நிக்கிற அத்தனை பேர் இறங்குறாளுங்க. எக்கா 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 நாங்களும் ஜன்னல் கத்த தான் செஞ்சோம்.
என்ன ஏதோ ஏதாவது இவளுக சொல்லுவாளுங்க. இந்தாங்க அப்படி பைய பிடிச்சிட்டு போய் வாங்குங்க அப்படி. போ காய போய் வாங்க போங்க.
ஆ சந்தையில் காய்கறி வச்சுருக்காங்க. காய்கறி யானை விட குதிரை விலை சொல்கிறாங்க. ஆ காய்கறி விலையா சொல்கிறாங்க. அது என்ன பச்சை கருவேப்பிலையா? இந்த வரேன், வாடியே வர மாட்டேது.
இந்தாம்மா இந்தா, என்ன மூணாவது தடவை வந்து வாடை பிடிக்கிறேன்? என்ன வாடை பிடிச்சி வாடை பிடிச்சி தத்தி ஏற்றிட்டு போய் திருப்பி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரியா? சந்தையே ரவுண்ட் அடிக்கிற, ஒன்றும் வாங்கின பாடு இல்லை.
யோ ஏரியா, நல்லா வாங்க பிடிச்சா வாங்கினேன். நீ பாடல காஞ்சி போனது இல்லை 10 நாளைக்கு முன்னாடி 10 நாளைக்கு பறிச்சு 10 நாளைக்கு முன்னாடி பறிச்சது அப்படியே பிரிச்சில் வச்சுட்டு தண்ணி தெளிச்சு தெளிச்சு கொடுத்துட்டீங்கன்னா கொடுத்து ஏமாத்தி போட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? ஆ நல்லா மோந்து வத்தா வாங்க முடியும். சரி சரி, கொசுறு கொசுறு கொடுக்குறியா? கொசுறு
கொசுறு கூட நல்லா வாயில் வருது, ஓடி போயிருங்கிட்டு போ, அங்கே குப்பையில் கொட்டுறேன் சாயந்தரம் வந்து அதில் போய் பொறிக்க. கொசுறு வேணுமா கொசுறு? சே என்னமோ பண்ணி தொலை. ஐயோ
ஆ கொடுத்துட்டு கொட்டுவாளா? நீங்கள் கொட்டுவீங்களோ? கருவேப்பிலை கொட்டுவீங்களோ? ஆ எங்கே கொட்டுவிய? எப்போ கொட்டுவிய?
வாரம் வாரம் உனக்கு இதே வேலையா போச்சுமா. ஆமா
வாடையே இல்லை.
நெட்டு, இங்க பாத்தியா? உன் வீட்டு கிழவி நேரம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருக்குன்னு சொன்னேன். நான் தான் அப்பவே சொன்னேன்ல, இப்படிலாம் வாங்கிட்டுலாம் போகாது, காத்து கீத்து கிடந்து அள்ளிட்டு இருக்காதே, கடைசி நேரத்துல கிடக்கும் பாரு, அதை வாங்குறதுக்கு தான் முன்னாடி போய் உட்காந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னேனா இல்லையா? இங்க பாரு, நாய் கூட தோத்து போயிடும். அந்த மாதிரி மோப்பம் முடிச்சுக்கிட்டே இருக்குது. வாங்குறதா இல்லையா, மோப்பம் முடிக்கிறவே வந்திருக்கும் போலயே உன் வீட்டு கிழவி.
அட கொப்புறானே, ஏன் மொட்டை கிழவி, நீ வார வாரம் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு திரியிறியா? இந்த சோழியை தான் பாக்குறியோ? ஆடிய வனரோசா, என் வீட்டு காலையில கிளம்பிட முடியும். என் வீட்டு கிளவி, இந்த மொட்டை கிளவி கிளம்பிட்டு என்னடா காலையில இப்படி போய் சுத்திட்டு வருது, ஆனா கூட கூட நிறைஞ்சு வாங்கிட்டு வருது இல்லைன்னு பார்த்தா இங்கே வந்து பார்த்தாலும் தெரியுது ஒவ்வொரு கடையா மோப்பம் முடிச்சுக்கிட்டு திரியறதுக்கே அதுக்கு நேரம் போயிருதுன்னு. இதுவும் நல்லா தான் இருக்குதோ. ஒவ்வொரு கடையிலையும் சாம்பிள் பீஸ்னு காயையும் பழத்தையும் வாங்கி தின்னுக்கிட்டே திரியிறது பொழுதோட தின்னுபிட்டு சும்மா சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா கிளம்பி வந்துடுறது. என்ன வேலை பார்க்குதுன்னு பத்தியா?
இங்க பாத்தியாடி, இங்க பாத்தியா, வாட பிடிக்கிறத. இருந்த கருவேப்பிலை அத்தனை மாவும் உன் மாமியார் மூக்குக்குள்ள போயிரும் போலயே. விழுந்து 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 பிடிக்கிறாங்க.
கிழவி சர்திகாரி என்ன மோப்பம் பிடிக்கிறான்? போன ஜென்மத்துல நாயா பிறந்திருப்பாளோ? என்ன போஸ் வேற போஸ். இந்த போஸை மிஸ் பண்ணுவானா? இரு கிழவி, இந்த இதை பயன்படுத்திக்கிறேன். இரு வாரேன். ஏய் மொட்டை கிழவி, இருடி வாரேன். வீட்டுல என்ன கொடுமைப்படுத்துற, என்னைய பாடாம படுத்துற. இருடி, உனக்கு இருக்கடிங்க. 1 2 3.
ஐயோ.
ஏய் என்ன வேடிக்கை பாக்குற? ஓடு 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 ஓடு. இந்த மொட்டை கிழவிய சந்தையில வச்சு சமாதி கட்டணும். வா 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 வா, கண்ணுல படாம எடு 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 ஓடு.